வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம இன்னைக்கு எதை பத்தி வீடியோவில் பார்க்க போறோம்னா, ஒரு சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸை பத்தி தான் நாம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். சரி வாங்க, நேரத்தை வேஸ்ட் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல நாம பார்க்க போறது எதை பத்தினா பிஸ்கெட்டு. பிஸ்கெட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கும். சின்ன வயசுல இருந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே பிடிக்கும். நிறைய பேத்துக்கு வந்து இந்த டீல பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றது ஒரு ஹாபியாவே வச்சிருக்காங்க. அது இல்லைன்னா அவன் டீ சாப்பிடவே ஒரு சில பேத்துக்கு தோணாது. அந்த மாதிரி பிஸ்கெட்ல பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற பிஸ்கெட்ல பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன துளைகள் இருக்கும். அந்த கம்பெனி பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. நான் சாப்பிட்ற பிஸ்கெட்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மைக்ரோ துளைகள் இருக்கும். அந்த துளைகள் எல்லாமே நம்ம இதில் நினைச்சிட்டு இருக்கோம், அந்த பிஸ்கெட்டோட டிசைன் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையாலுமே அந்த துளைகள்லாம் எதுக்காக போடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்கெட்டு வந்து நல்லா வேகறதுக்காக அந்த துளைகள் போடப்பட்டிருக்கு. இது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. இன்னைக்கு நான் ஒரு ஒரு சில தளங்கள்ல போகும்போது யதார்த்தமா நான் வந்து அதை பார்த்தேன். சரி நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்க வந்து இத்தனை நாளா அந்த பிஸ்கெட்டை பத்தி என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல பண்ணுங்க. சரி வாங்க, அடுத்த இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்டுக்கு நாம போலாம். அடுத்ததா நாம பார்க்க இருக்கிறது பாத்தீங்கன்னா, இறப்பே இல்லாத ஒரு உயிரினத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கலாம், என்னது இறப்பே இல்லாத ஒரு உயிரினமா அப்படின்னு. ஆமாங்க, அப்படி ஒரு உயிரினம் இருக்கு. அதுதான் பாத்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் அப்படின்னு சொல்றது. இந்த ஜெல்லி ஃபிஷ் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல்ல வாழக்கூடிய ஒரு உயிரினம். ஆனா எல்லா ஜெல்லி ஃபிஷ்ஷுமே இறக்காதா, இறப்பு இறப்பு நிலைக்கு போகாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு சில வகையான ஜெல்லி ஃபிஷ் மட்டும்தான் இந்த தன்மை இருக்கு, அழிவில்லாத தன்மை. இதுல குறிப்பா சொல்லணும்னா டுரிப்டோப்சிஸ் தோஹர்னி அப்படின்ற ஒரு ஜெல்லி மீன் பார்த்தீங்கன்னா அழிவே இல்லாதது அப்படின்னு கூறப்படுது. என்ன பேர்னா டுரிப்டோப்சிஸ் தோஹர்னி அப்படின்ற ஜெல்லி மீன். கரெக்டுங்களா? என்ன காரணத்தினால இதுக்கு வந்து அழிவு இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பாலியல் முதிர்ச்சி அடைந்த பிறகு மீண்டும் இளம் பாலிப் நிலைக்கு திரும்ப வரக்கூடிய திறனை இது கொண்டிருக்கு. இது மூலியமா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயசானது திரும்பவும் பாத்தீங்கன்னா இளமையான நிலைமைக்கு வந்துருது. இதனால அது வந்து இறப்பை வந்து தவிர்க்குது அப்படின்னு சொல்றாங்க. இதுல என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜெல்லி மீன்கள் இனங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே வந்து பாலிப் நிலையிலிருந்து மீண்டும் மெடிசா நிலைக்கு திரும்பக்கூடிய தன்மை இருக்கக்கூடியதுதான் எல்லா ஜெல்லி மீன்களும். ஆனா எல்லா ஜெல்லி மீன்களும் இறக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. குறிப்பா இந்த துரிப்டோப்சிஸ் டோஹர்னி அப்படின்னு கூடிய ஜெல்லி ஃபிஷ் மட்டும்தான் இறப்பு நிலை அடையாம இருக்கக்கூடிய ஒரு ஜெல்லி ஃபிஷ். இதை எப்படி நம்ம சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில மித்துங்கள்லாம் இருக்கு. அதாவது ஜெல்லி மீன்கள் வந்து கடலை விட்டு வெளியில எடுத்துட்டு அது இறந்து போயிடும் அப்படின்னு. ஆனா இது வந்து ஒரு பொய் தான். ஒரு சில நிறைய ஜெல்லி மீன்கள் பாத்தீங்கன்னா கடற்கரைகள் ஓரமா இருக்கக்கூடிய அந்த மண்ணோட ஈரப்பதத்திலேயே கூட பல நாட்கள் வந்து உயிர் வாழக்கூடிய தன்மைகள் இருக்குது. குறிப்பா சொல்றதுன்னா இந்த துரிப்டோசிஸ் டோஹர்னி அப்படின்ற ஒரு ஜெல்லி மீனுக்கு இந்த தன்மை வந்து இயற்கையாவே இருக்கு. இது வந்து ஒரு மித்து தான். ஜெல்லி ஃபிஷ் வந்து கடல் விட்டு வெளியே எடுத்தா இறந்து போயிடும் அப்படின்றது ஒரு இதுதான். எல்லா ஜெல்லி ஃபிஷ்ஷும் உயிரோட தான் இருக்குன்னு சொல்ல முடியாது. நிறைய ஜெல்லி ஃபிஷ்களும் கடலை விட்டு வெளியே எடுத்தா இறந்து போயிடலாம். குறிப்பா சொல்லக்கூடிய இந்த துரிட்டோசிஸ் டோஹர்னி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஈரப்பதத்திலேயே ரொம்ப நாள் வாழக்கூடிய தன்மை கொண்டதா இருக்கு. இத இந்த மீனை தான் வந்து அழிவில்லாத ஒரு மீன் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா பெஞ்சமின் பட்டன் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜெல்லி ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இந்த மாதிரி இது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கு. நீங்க இதுக்கு முன்னாடி இதை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்ல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இரவே இல்லாத நாடு அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். என்ன இரவே இல்லாததுன்னு பாத்தீங்கன்னா எப்பயுமே அங்க பகலா தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட டேர்ம் இருக்கு, அது என்னன்னு பாத்திரலாம். ஐரோப்பாவுல இருக்கக்கூடிய வடக்கு பகுதியான நார்வேல ஏப்ரல் மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரையும் அஞ்சு மாசத்துக்கு சூரியன் வந்து மறையவே மறையாது. அதாவது அங்க இரவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இதுக்கு இரவே கிடையாது? ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக் பகுதிக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. அதனாலதான் வந்து இதுக்கு இரவு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பருவநிலைகள் காரணமா ஒருவேளை சூரியன் வந்து மறைஞ்சிருக்கலாம், வந்திருக்கலாம், போயிருக்கலாம், எத்தனை காலங்கள்ல அப்படி நடந்திருக்கலாம். ஆனா இதுதான் ஜென்ரலான ஃபேக்ட். இரவே இல்லாத நாடு அப்படின்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து ஆகஸ்ட் மாசம் வரை அஞ்சு மாசத்துக்கு சூரியனே மறையாது. இதுதான் ஒரு ஜென்ரலான ஒரு ஃபேக்ட். ஒரு சில கால சூழ்நிலையினால எப்படி வேணா நடந்திருக்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா நம்ம எதை பத்தி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்ல பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி. இந்த கரப்பாம்பூச்சி பாத்தீங்கன்னா பூமியில முன்னூத்தி ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்துட்டு இருந்திருக்கு, இப்பயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. ஆஹ் உதாரணத்துக்கு சொல்லணும்னா டைனோசரோட காலகட்டத்திற்கு முன்னாடி நூத்தி இருபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்கு. அப்பையில இருந்து இப்ப வரையும் கரப்பாம்பூச்சிகள் இருக்கு. கரப்பாம்பூச்சிகள் இல்லாத வீடே கிடையாது. ஆஹ் இது மூலம் என்ன தெரியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி வந்து பூமியோட ரொம்ப பழமையான ஒரு உயிரினத்துல ஒண்ணு. எத்தனை அணு அணுகுண்டு தாக்குதல்கள், பூகம்பங்கள், எத்தனை இயற்கை பேரிடர்கள், இத்தனையும் தாண்டி அந்த இனம் மட்டும் அழியாம வாழ்ந்துட்டு வந்துட்டு தான் இருக்கு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கரப்பாம்பூச்சி இனங்கள் இருக்கு. அவை பாத்தீங்கன்னா எல்லா கண்டங்கள் அப்புறம் எல்லா வகையான வாழ்விடங்கள்லயும் அது வந்து காணப்படுது. சில கரப்பாம்பூச்சி பாத்தீங்கன்னா பறக்கும் திறன் கொண்டதா இருக்கு. சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா தரையில ஓடும், ரெக்கைகள் கூட இருக்காது. சில கரப்பாம்பூச்சிகள் பார்த்தீங்கன்னா நீர்ல கூட வாழக்கூடிய தன்மைகள் கரப்பாம்பூச்சிக்கு இருக்கு. கரப்பாம்பூச்சிங்களால அதுங்களோட எடையை விட இருபது மடங்கு அதிகமா எடை இருக்கக்கூடிய விஷயங்களை தூக்க முடியும். அது மட்டும் இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா அதோட உடம்போட நீளத்துல இருந்து முப்பது மடங்கு தூரம் வந்து தாவி குதிக்க முடியும்.
ஒரு சில கரப்பான்பூச்சி இனங்கள் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கரப்பா சில கரப்பான்பூச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுது. ஒரு சில கரப்பான்பூச்சிகள் பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடியதா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாம் இது மேலே ஏறிலாம் கொஞ்சம் சேதப்படுத்திடுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு பீரோவில் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வச்சிருக்கக்கூடிய சொத்து பத்திரங்கள் இந்த மாதிரி நிறைய இதை வந்து அந்த கரப்பான்பூச்சிகளை வந்து சேதப்படுத்திடுது. ஆஹ் இது மூலியமா நிறைய நோய்கள் பரவுறதுக்கு மனிதர்கள் கிட்ட வாய்ப்புகள் இருக்கு. என்ன சொல்லணும்னா கரப்பான்பூச்சிகளோட ஸ்பெஷாலிட்டி எப்படி அதோட தன்மைகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரப்பான்பூச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கண்கள் இருக்கு. அந்த கரப்பான்பூச்சிகள் வந்து தன்னோட அதோட கொம்புகளால தான் வந்து அந்த சுவைகளை வந்து உணர முடியுது. கரப்பான்பூச்சிகள் வந்து அதோட தலையை வந்து முன்னூத்தி அறுபது டிகிரியில வந்து சுழற்றி பார்க்க முடியும். ஆஹ் இன்னும் சொல்லணும்னா கரப்பான்பூச்சிகள் வந்து எப்படி ஒலியை வந்து உணருது, அதாவது சத்தம் சத்தத்தை வந்து எப்படி உணருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட கால்கள்ல இருக்கக்கூடிய முடிகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த முடிகள் மூலியமா தான் கரப்பான்பூச்சி ஒலிகளை வந்து உணருது. இந்த கரப்பான்பூச்சிகளை பத்தி கூட சில மித்துகள்லாம் இருக்கு. உதாரணம் சொல்லணும்னா நம்ம இப்ப பூனைகளை பார்த்தா வந்து சகுனம் சரியில்லை, பூனை குறுக்க போயிருச்சுன்னா அப்படின்லாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி இந்த கரப்பான்பூச்சிகளுக்கும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. சில சிலரோட கலாச்சாரத்துல இந்த கரப்பான்பூச்சிகள் என்ன எப்படி நினைக்கிறாங்கன்னா வந்து அதிர்ஷ்டத்தோட அடையாளமா வந்து கருதுறாங்க. ஒரு சில கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா இது இந்த கரப்பான்பூச்சியை பார்த்தா துரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மேலேயே நம்ம பார்த்திருந்தோம் கரப்பான்பூச்சிகளால நன்மைகளும் இருந்திருக்கு, தீமைகளும் இருக்கு அப்படின்றது. இது ஒவ்வொரு காலகட்டத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரியான விஷயங்களை அது வந்து சொல்லுது. இப்ப எனக்கு உண்மையிலுமே கரப்பான்பூச்சி பார்த்தா கொஞ்சம் அலர்ஜி தான், நான் சரி வந்துருவேன். நீங்க இந்த கரப்பான்பூச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அடுத்ததா நம்ம இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்ல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா டால்பின்கள் தான். டால்பின்கள் தான் உலகத்துல வித்தியாசமா தூங்கக்கூடிய பண்புகளை கொண்ட விலங்கு. அப்படி என்ன ஒரு பண்புன்னு பாத்தீங்கன்னா டால்பின்கள் தூங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு கண் வந்து திறந்திருக்கும், இன்னொரு கண் வந்து பாத்தீங்கன்னா மூடி இருக்கும். இப்படி வித்தியாசமா தான் டால்பின்கள் தூங்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனுஷங்களை போல டால்பின்கள் வந்து ரெண்டு கண்ணை மூடி தூங்குச்சு அப்படின்னா டால்பின்களுக்கு மூச்சு திணறல் வந்து ஏற்பட்டுரும். இதனால அவங்க வந்து இறந்து விடக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா சொல்ல போனா இது இறக்காது. அது ஏன் அப்படின்றத நான் சொல்றேன், அடுத்தடுத்து வர விஷயங்களை பார்ப்போம். ஏன்னா டால்பின்கள் வந்து மனிதர்களோட மூளையை போல வந்து தன்னிச்சையா செயல்படக்கூடிய மூளை கிடையாது டால்பின்களுக்கு. அப்படி ரெண்டு கண்களை வந்து டால்பின்கள் மூடிச்சு அப்படின்னா வந்து மூளை வந்து செயலிழந்துரும். அதனால டால்பின்கள் என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா தூங்கும் போது ஒரு பக்கம் மூளையை மட்டும் அது வந்து முழிச்சிருக்க உதவுது, இன்னொரு பக்கம் மூளையை வந்து அது செயல்பாட்டுல வச்சிருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்ப வந்து வலது பக்கத்துல இருக்கக்கூடிய மூளை அப்படின்றது வந்து தூங்குச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட இடது கண்ணு திறந்திருக்கும்.
இப்போ வந்து இடது பக்கம் இருக்கிற மூளை வந்து தூங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட வலது கண் திறந்திருக்கும். இப்படி வந்து கண்களை வந்து மாற்றி மாற்றி இது பண்ணி தூங்கும் டால்பின்கள். இப்ப ஏன் அதை வந்து நான் டால்பின்கள் இறந்துரும் அப்படின்றத ஒரு மித்து அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ சாதாரணமா மனிதர்களே வந்து பாத்தீங்கன்னா மூக்கை கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல நம்மளாலேயே மூச்சு விடாம இருக்க முடியாது, மூச்சு திணறல் ஏற்படும், நம்ம டக்குன்னு வந்து கையெடுத்துருவோம். இதே போலதான் டால்பின்களுக்கும் ஒரு ரெண்டு கண்ணும் மூடி மூடி தூங்கவும் பாத்தீங்கன்னா அதோட மூச்சு திணறல் ஏற்படும் போது டால்பின்கள் ஆட்டோமேட்டிக்கா வந்து அதுக்கு வந்து கண்ணு வந்து திறந்துரும். ஆஹ் இது இதுல வந்து நிறைய பேர் நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா டால்பின்கள் ரெண்டு கண்ணை மூடி வந்து தூங்குச்சுன்னா செத்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாலுமே அது வந்து ஒரு ச- ஒரு நம்ப முடியாத ஒரு விஷயம், அதுதான் உண்மை. மூச்சு திணறல் ஏற்படும் போது ஆட்டோமேட்டிக்கா முழிப்பு வந்துடும். ஸோ அந்த மூளை வந்து திரும்ப ஆக்டிவேட் ஆயிரும். டால்பின்கள் வந்து ரெண்டு கண்ணை மூடி தூங்குறதே இல்லையா அப்படின்னா கண்டிப்பா தூங்குதுங்க. அது ஒரு சில நாளிகைகள் வந்து டால்பின்கள் தூங்குது. அது எதுக்காக வந்து ரெண்டு கண்களையும் மூடி தூங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆற்றல்களை மீட்டெடுத்துக்கிறதுக்காக டால்பின்கள் வந்து ரெண்டு கண்களையும் மூடி வந்து தூங்குது. இப்ப டால்பின்கள் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சிறப்பு பண்புகளை கொண்ட விலங்குகளா அப்படின்னு பாத்தீங்கன்னா டால்பின்கள் மட்டும் இல்ல, பல கடல்வாழ் பாலூட்டி இனங்களும் இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திமிங்கலங்கள், கடல் சிங்கங்கள், இதுவும் இந்த மாதிரி சொல்லலாம். ஒரே நேரத்துல ஒரு பகுதி மூளையை மட்டும் தூங்க வைக்கும் இந்த தன்மைக்கு என்ன பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா யூனி ஹெமிஸ்பிரிக் ஸ்லீப் அப்படின்னு இந்த முறைக்கு பேரு. இந்த முறையால தான் அதுங்க ஒரு பக்கம் மூளையை மட்டும் தூங்க வச்சு அதுங்களால செயல்பட முடியுது. இப்ப நீங்க சொல்லுங்க, மனிதர்களுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கம் மூளைய மட்டும் இயக்கக்கூடிய தன்மை இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? பெரும்பாலும் நம்ம போனை நோண்டிட்டு ராத்திரியில தூங்குறதே கிடையாது. இந்த மாதிரி தன்மைகள் இருந்தா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம்? மறக்காம இதை பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டி விடுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குறிப்பா அந்த பெல் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அப்பதான் நம்ம போடுற அடுத்தடுத்த அப்டேட் வீடியோக்கள் உங்கள் நோட்டிபிகேஷன்ல வந்து உங்களுக்கு காட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு ரொம்ப நன்றி.